நேற்று காங்கிரஸ் மூத்த தலைவர் rahulgandhi டெல்லியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் பெரும் அளவில் வாக்குத்திருட்டு நடந்ததாக கடும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். அவர் கூறியதாவது, வாக்காளர் பட்டியலில் பல்வேறு கோளாறுகள், போலி பதிவுகள் மற்றும் மற்றும் நகல் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருப்பது தேர்தல் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குவதாக தெரிவித்தார். முக்கியமாக ஒரு பிரேசிலிய மாடலின் புகைப்படம் ஹரியானா வாக்காளர் பட்டியலில் பயன்படுத்தப்பட்டு அதே படம் இருபத்தி இரண்டு முறை வெவ்வேறு வாக்குச்சாவடிகளில் வாக்காளராக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் வெளிப்படுத்தினார். இது குறித்து பிரேசில் மாடல் கூறும்பொழுது, இந்தியாவில் என்னுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி மோசடி செய்கிறார்களா? என்னை இந்தியனாக காட்டி மக்களை ஏமாற்றுகிறார்கள். இது பைத்தியக்காரத்தனம். நாம் எந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இது வாக்காளர் பதிவுகளில் ஏற்பட்ட மிகப்பெரிய முறைகேடாக அவர் சுட்டிக்காட்டினார். அதேபோல் ஹரியானா முழுவதும் ஐந்து லட்சத்து இருபத்தோராயிரத்து அறுநூற்று பத்தொன்பது போலி வாக்காளர்கள் இருப்பதாகவும் இதனை மத்திய தேர்தல் ஆணையம் அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். மேலும் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து நூற்று எழுபத்தி ஏழு வாக்காளர்களின் புகைப்படங்கள் பல்வேறு தொகுதிகளில் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சிலர் ஒரே முகவரியில் பல முறை வாக்காளராக பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தவறான முகவரிகள், செல்லாத வீட்டு எண்கள் மற்றும் மற்ற மாநில வாக்காளர்களின் பெயர்கள் ஹரியானா பட்டியலில் சேர்க்கப்பட்டிருப்பது ஒரு திட்டமிட்ட முறைகேடாக இருப்பதாகவும் rahulgandhi தெரிவித்தார். இது சாதாரண பிழை அல்ல, இது ஜனநாயகத்தின் அடித்தளத்தை உடைக்கும் பெரிய சதி. இந்த மாதிரியான போலி வாக்காளர் பட்டியலுடன் தேர்தலை நடத்துவது மக்களின் நம்பிக்கையை அழிக்கும் செயல் என கண்டனம் தெரிவித்தார். தேர்தல் ஆணையம் உடனடியாக விசாரணை செய்து உண்மையை வெளிக்கொணர வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். காங்கிரஸ் கட்சி இது குறித்து மத்திய தேர்தல் ஆணையத்துக்கு விரிவான புகார் மனுவையும் தாக்கல் செய்துள்ளது. இது குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் நடந்த வாக்குத்திருட்டு அதிர்ச்சி அளிக்கிறது. இதனை வலுவான ஆதாரங்களுடன் என் சகோதரர் rahulgandhi நிரூபித்துள்ளார். பாஜகவின் தேர்தல் வெற்றிகள் பெரும் சந்தேகங்களை தருகிறது. மோசடி செய்து மக்கள் தீர்ப்பையே திருடுவது அம்பலமாகியுள்ளது. ஆதாரங்கள் வெளியிட்ட பின்பும் தேர்தல் ஆணையம் உரிய விளக்கம் அளிக்கவில்லை எனவும் கூறினார். இந்நிலையில் பாஜக வட்டாரங்கள் rahulgandhiயின் குற்றச்சாட்டுகளை மறுத்து இது அரசியல் நோக்கத்துடன் கூறப்பட்டதாக விளக்கம் அளித்துள்ளன. ஹரியானா தேர்தலை சுற்றியுள்ள இந்த வாக்குத்திருட்டு குற்றச்சாட்டு இந்திய அரசியலில் புதிய விவாதத்தை கிளப்பியுள்ளது.